வணக்கம், உங்கள் சாய் ரியாலிட்டியிலிருந்து சாய் சுரேஷ் ராஜ். இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு, அழகான ப்ராப்பர்ட்டி. அசோக் நகர் எயிட்டீன்த் அவென்யூவில் வந்திருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. டபுள் பெட்ரூம் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. மொத்தம் square feet thousand square feet இந்த ப்ராப்பர்ட்டி. யூடிஎஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒன்று. ரெண்டாவது மாடியில் இருக்குது. Lift இருக்குது, Car parking இருக்குது. மொத்தம் மூணு மாடி. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறது ரெண்டாவது மாடி. வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு, அதாவது மேற்கு பார்த்த வாசப்படியில் அமைஞ்சிருக்கு. Car parking, open car parking தான். Lift இருக்குது. ப்ராப்பர்ட்டி ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது அடிக்கு மேலேயே வரும் அந்த ரோடு. ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு லட்சம் சொல்கிறாங்க, நெகோஷியேட் பண்ணலாம். மொத்தமே அந்த ஃப்ளாட்டில் ஆறே ஆறு flat மட்டும்தான். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் மொத்தம் ஆறு flat மட்டும்தான். வுட் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பெரிய செலவே இருக்காது, ஒரு பெயிண்ட் பண்ணிட்டு போயிடலாம். தொண்ணூத்தெட்டு லட்சம் சொல்கிறாரு, அதை நம்ம நேராக உட்கார வச்சு பேசிக்கலாம். வுட் ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீடு ரொம்ப நீட்டாக இருக்குது. நாலு பால்கனி இருக்குது. ஒரு ஒரு பெட்ரூம்லேயும் ஒரு பால்கனி இருக்குது. அதை தவிர ஹாலில் ஒரு பால்கனி இருக்குது. கிச்சனில் ஒரு பால்கனி வரும் உங்களுக்கு. வாட்டர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. இது வந்து அது அண்டர் ஃபீட் ரோடுக்கு அப்படியே பேக் சைடில் வருது. கார்னர் ப்ராப்பர்ட்டி, ரொம்ப நல்லா இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ பாருங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது இஎஸ் சாய் சுரேஷ் ராஜ், SAI realty. நன்றி, வணக்கம்.
வாங்க விற்க எங்களை அணுகவும். SAI realty Kodambakkam.